சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டாம் வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். தாவீது கர்த்தரை பத்தி பாடிட்டு இருக்காரு. தாவீது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவருடைய விசுவாசம், நம்பிக்கை முழுவதும் யார் மேல வச்சிருந்தாரு? கர்த்தர் மேல. அதனால அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் செய்து முடிப்பார். எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாரு. இன்றைக்கு நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவன் என்னெல்லாம் வாக்கு பண்ணிருக்கிறாரோ அவர் வாக்குரைத்தவர், உண்மை உள்ளவர். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு வாக்கு பண்ணின எல்லா காரியங்களையும் அவர் செய்து முடிப்பார். எப்படி வாக்கு பண்ணின காரியங்களை அவர் செய்து முடிக்கிறார் என்று நம்ம பார்ப்போம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபுக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம் இது. யாக்கோபு அவன் தக அவன் தகப்பனிடத்துல இருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் வாங்கி கொண்டு அவன் அண்ணனுக்கு பயந்து அவங்க மாமாவோட ஊருக்கு போறான். போற வழியில ஒரு இடத்துல அவன் வந்து படுத்திருக்கிறான். அந்த இடத்துல கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்துல இத சொல்றாரு, நான் உன் கூடவே இருப்பேன், நீ எங்க போறியோ அங்க உன் கூடவே இருப்பேன், அந்த இடத்துல உன்னை எல்லா இட எல்லா விதத்திலையும் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு, நீ இப்ப எந்த தேசத்துல இருந்து போறியோ அதே தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. நான் இப்ப சொல்றேன்ல, நீ எங்க போறியோ உன் கூடவே இருப்பேன், திரும்ப இந்த தேசத்துக்கே உன்னை கூட்டிட்டு வருவேன்னு, இதை நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடுவதில்லை அப்படின்னு தேவன் யாக்கோபுக்கு வாக்கு பண்ணுகிறார். யாக்கோபும் தூக்கத்துல இருந்து எழுந்த உடனே இந்த இடத்துல கர்த்தருடைய பிரசன்னம் இருக்குதுன்னு உணர்றான். இது தேவனுடைய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணிட்டு போறான். நீ சொன்னது போலவே என்னை காத்து திரும்பி வர பண்ணு பண்ணிரு அப்படின்னு சொன்னா நான் உமக்கு தசம பாகங்களை செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து மறுபடியும் ஊருக்கு போறான் இல்லையா? அதே போல கர்த்தர் என்ன சொன்னாரு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை காப்பேன்னு சொல்றாரு. கர்த்தர் அவன் போற இடத்துல அவனை காத்தார். இவனும் சொன்ன வாக்கு பண்ணின தேவனை மறந்து ரெண்டு பெண்களுக்காக பதினாலு வருஷம் அவங்க மாமா கிட்ட காசே இல்லாம சம்பளமே வாங்காம வேலை செய்யறான். இந்த பதினாலு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் யாக்கோபுக்கு என்ன தோணுது, நம்ம இவ்வளவு நாள் வெறுமையா வேலை செஞ்சுட்டோமே, இவ்வளவு நாள் என்ன பண்ணல, அவன் சம்பளமே வாங்கல. சம்பளம் வாங்கலைன்னா அவன் ஃபேமிலி எப்படி ரன் பண்ணுவான் இல்லையா, குடும்பத்தை எப்படி நடத்துவான் அவன்? எல்லாமே அவன் தன்னுடைய மாமனாரை எதிர்பார்த்து தான் இருக்கிறான். அவனுக்கு சாப்பாடு வேணும்னாலும் அவன் மாமனாரை தான் எதிர்பார்க்கணும், அவனுக்கு துணி வேணும்னாலும் மாமனாரை தான் எதிர்பார்க்கணும். அவனுக்கு வேணும்னா மட்டும் இல்ல, அவன் மனைவிகளுக்கு பிள்ளைகளுக்கு யாருக்கு வேணும்னாலும் யாரைதான் எதிர்பார்க்கணும், அவங்க மாமனாரை தான் எதிர்பார்க்கணும். அப்படி இன்னொருத்தவங்களை எதிர்பார்த்து வாழ்கிற வாழ்க்கை தான் யாக்கோபு வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த பதினாலு வருஷம் அவன் வந்து கர்த்தரை தேடாம ரெண்டு பெண்களுக்காக ரொம்ப மாடு மாதிரி மங்கு மங்குன்னு உழைக்கிறான், அதிகமா உழைக்கிறான். இதனால நல்ல லாபம் யாருக்கு வந்ததுன்னா அவன் மாமனாராகிய லாபானுக்கு நல்ல ஆசீர்வாதமா இருந்தான் அவன். பதினாலு வருஷம் கழிச்சு கர்த்தர் மறுபடியும் யாக்கோபை சந்தித்து, நான் உன்னை திரும்பவும் நான் உனக்கு எந்த தேசத்தை கொடுப்பேன்னு சொன்னனோ அந்த தேசத்துக்கு நான் உன்னை திரும்ப கூப்பிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவனோட கூட பேசுறாரு. இப்போ அவன் வந்து அவங்க மாமனார் கிட்ட போயிட்டு நான் என் தேசத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் வந்து அனுமதிக்கல. நீ வந்து இவ்வளவு நாள் சம்பளம் இல்லாம வேலை பார்த்த, இப்போ உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்னு சொல்லு, நான் உனக்கு அதை தரேன் அப்படின்னு சொல்றான். சரி, யாக்கோபும் எனக்கு இந்த மாதிரி ஆடு வேணும், புள்ளி உள்ள ஆடு வேணும்னு கேக்குறான். சரி, புள்ளி உள்ள ஆடு கொடுக்குறான். அப்புறம் இதே போல ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு முறையும் அவன் என்ன பண்றான், லாபான் சம்பளத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறான். ஏன் அவன் சம்பளத்தை மாற்றுறான்னா, இவன் எது சம்பளம் வேணும் அப்படின்னு கேக்குறானோ அந்த ஆடுகள் தான் வந்து அதிகமா பிறக்குது. அந்த ஆடை வந்து தேவன் அதிகமா பெருக செய்யறார். அப்படி பெருக பெருக அவனுக்கு சம்பளம் அதிகமாயிட்டே இருக்கு. யாக்கோபுக்கு சம்பளம் அதிகமாக அவனுக்கு ஆடுகளும் பெருகுது, மற்ற வேலைக்காரர் வேலைக்காரிகள் எல்லாம் பெருகிக்கொண்டே போகிறார்கள். இத பார்த்து லாபானுக்கு ஒரே பொறாமையா இருக்கு. ஏன் இது நடந்தது அப்படின்னு சொன்னா, ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழு எட்டு, யாக்கோபு வந்து தன்னுடைய மனைவிகளாகிய அந்த லேயாளையும் ராகேலையும் கூப்பிட்டு பேசுறான். என்ன பேசுறான்னு இங்க வாசிப்போமா? உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான். ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. தேவன் என்ன சொன்னாரு? நான் உன்னை காத்து வழி நடத்துவேன்னு சொன்னார்ல, நான் உன்னை காப்பேன். அவன் வந்து தீங்கு செய்ய நினைத்தான் அவங்க மாமனார் அவனுக்கு. ஆனாலும் தேவன் அந்த தீங்கு செய்ய விடவில்லை, இடம் கொடுக்கவில்லை. புள்ளி உள்ளவைகள் உன் சம்பளமாய் இருக்கும் என்று அவன் சொன்ன போது ஆடுகள் எல்லாம் புள்ளி உள்ள குட்டிகளை போட்டது. கலப்பு நிறமானவைகள் உன் சம்பளமாய் இருக்கும் என்று அவன் சொன்ன போது ஆடுகள் எல்லாம் கலப்பு நிற குட்டிகளை போட்டது. இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார். தேவன் எப்படி அவனுடைய சம்பளத்தை உயர்த்தினார். அவன் எப்பெல்லாம் சம்பளம் மாத்துறானோ அப்பெல்லாம் தேவன் யாக்கோபுக்கு சாதகமாக செயல்படுகிறார். எப்படி செயல்பட்டார்? பத்தாம் வசனம், ஆடுகள் பொலியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆடுகளோட பொலியும் கடாக்கள் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்க கண்டேன். அன்றியும் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர், உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோட பொலியும் கடாக்கள் எல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். கர்த்தர் அந்த இடத்துல காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். அவன் சொப்பனத்துல என்ன காண்கிறான்? தேவன் அவனுக்கு செய்கிற அற்புதத்தை காணுகிறான். எப்படி இது புள்ளியும் வரியும் உள்ளதாய் கலப்பு நிறம் உள்ளதாய் அது குட்டி போடுதுன்னு அவனுக்கு தெரியல. ஆனா தேவன் அவனுக்கு சொப்பனத்துல அதை வெளிப்படுத்துகிறார். எப்படி அது போடுது பாரு. அவன் சொல்ற விதத்துல ஆடு வந்து அங்க இல்லாம கூட இருக்கலாம். ஆனாலும் தேவன் என்ன பண்றாரு? அவ்வகையான குட்டிகள் போடும்படியாய் கர்த்தர் அந்த இடத்துல அவனை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆடுகளை ஆசீர்வதிக்கிறாரு. அத தேவன் யாக்கோபுக்கு சொப்பனத்துல காண்பிக்கிறார். லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். லாபான் இவன் ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபுக்கு தெரியும். அத தேவனும் என்ன பண்றாரு? பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை யாராவது ரொம்ப காலமா ஏமாத்திட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு தெரியலனா கூட தேவன் என்ன பண்றாரு? அந்த காரியங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். ரொம்ப நாள் உங்களை ஒருத்தவங்களால ஏமாத்த முடியாது. ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கிறது. கர்த்தர் வந்து உங்களை அந்த இடத்துல ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுவாரு? நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை உங்களிடத்துல இருந்து யாரும் எடுத்து போட முடியாது. உங்களுக்கு யாராவது தீங்கு செய்ய நினைத்தாலும் தேவன் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அதை உங்களுக்கு நன்மையாக மாற பண்ணுவார். அப்படிதான் யாக்கோபுக்கு இங்க தேவன் பண்றாரு இல்லையா? அவன் தீங்கு செய்ய நினைத்தான், எப்படியாவது இவனை ஓட்டாண்டி ஆக்கி அமுச்சு விட்டுடலாம், இவனுக்கு சம்பளமே கொடுக்க கூடாது அவன் அப்படின்னு அவன் கடைசி வரைக்கும் நினைச்சான். ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு? அவன் எதெல்லாம் வேணும், இதுதான் என்னோட சம்பளம் அப்படின்னு நியமிக்கிறானோ, யாக்கோபு தான் அவனுடைய சம்பளத்தை நியமிக்கிறான், லாபான் சொல்லல. அவன் எதெல்லாம் சொல்றானோ அதெல்லாம் நம்முடைய பெருக்கத்தின் தேவனானவர் அந்த நிறமுள்ள குட்டிகளை பெருகச் செய்கிறார். இப்படிதான் உங்களுடைய வாயினாலே அறிக்கையிடும் போது கர்த்தர் அதை பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணாரோ அதை நீங்க அறிக்கையிடும் போது, யாக்கோபு என்ன சொன்னா, எனக்கு கலப்பு நிறம் தான் வேணும் அப்படின்னு சொல்லும் போது அதை பெருக பண்ணார் இல்லையா? புள்ளி உள்ளவைகள் தான் வேணும் அப்படின்னு சொல்லும் போது அதை பெருக செய்தார். அது போல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இன்னைக்கு நீங்க சொல்லி அறிக்கையிடும் போது, அதை சொல்லி இது எனக்கு கர்த்தர் செய்து முடிப்பான்னு சொல்லும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதை செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார்.